முருகப்பெருமான் துணை மகான் கணநாதர் அருளிய துள்ளி ஆசியோன் சுவடி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன் ஓம் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தவசியே ஆறுமுக அரங்கனே தருமனே உன் பெருமை கூறி அவனியில் துள்ளிய ஆசிதனை அறிவிப்பேன் கோதி தகத்திங்கள் திங்களிலே இருபானை திகதி புண்டி வாரம் வருடம் இருபத்தி ஐந்தாம் நாள் எட்டு ஐந்து தெரிவிப்பேன் கணநாதர் யானும் இங்கனமே ஓங்கார உலகம் அமைய எம்பிடுவேன் அரங்கன் கேட்க கேட்கவே சன்மார்க்க சங்க குறைவிலா ஞான வழிகளை தட்டாது உலக மக்கள் ஏற்று தவராஜன் வழி தொடர்ந்து வர வருகவே கலியுக மக்களுக்கு வரமாக வாழுகின்ற காலமே குருவருள் பலத்தின் அருமை குறைவிலா கிட்டி உணரவே உணரவே வேலவன் வழிபாடே உயர் வழிபாடு என்கின்ற ஞானமும் கூடி சிறந்து வழி வழி தேரும் தேரும் ஞானவான்களாகவும் தேசிகன் தேடிய வண்ணம் ஆறுமுகனார் தேர்வு செய்த ஆற்றல் மிக்க ஞானிகளாக ஆகவும் தேற்றம் கூடி அரங்கன் அவதார நோக்கம் ஆகவே சேவைகள் ஆற்றி அறம் தர்ம வழிமுறை கொண்டு கொண்டுமே உலகை மாற்றும் குருவருள் திருவருள் துணைப்பட தொண்டாற்றி சிறப்பர் தேசமெங்கிலும் தொண்டர் படை தொண்டர் படை அளவிலா தெரிவிப்பேன் தெருகி வர உண்டான தர்ம சக்தியும் உரைப்பேன் அளவிலா வளர வளரவே வையகம் தானும் வளரும் மலரும் ஞானமாக தளர்விழா நல்லோர் தலைமை தவசி அரங்கன் வழிகாட்டலில் வழிகாட்டலில் வையகம் தானும் வருங்காலம் ஞான ஆட்சி அழியாமை பெற்றவர்கள் வழி அரங்கன் தயவால் நடந்தேறும் துள்ளியாசி முற்றே சுபம்